திசை கொண்ட எண்களை பெருக்கல் மற்றும் வகுத்தல் சம்பந்தமா பார்க்க போறோம். இரு திசை கொண்ட எண்களை கூட்டல் எப்படி, கழித்தல் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நாம ஆல்ரெடி படிச்சுட்டோம். அது சம்பந்தமான வீடியோஸும் போட்டிருக்கேன். அதுல தெளிவு இல்லாதவங்க அந்த வீடியோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த வீடியோல வந்துட்டு நம்ம பெருக்கலையும் வகுத்தலையும் வந்துட்டு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம படிச்ச கூட்டல் கழித்தலோட ஒப்பிடக்குள்ள பெருக்கல் மற்றும் வகுத்தல் வந்துட்டு ஒரு ஈஸியான கான்செப்ட். கழித்தல் வந்துட்டு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும், நேர்மாறுகள் சம்பந்தமா தான் படித்தோம். ஸோ கூட்டல் வந்துட்டு ஈஸியான விஷயம் மாதிரி, இதே மாதிரி பெருக்கலும் வகுத்தலும் வந்துட்டு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். இதில் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா, பெருக்கலுக்கும் வகுத்தலுக்கும் ஒரே நாம ஸ்டெப் தான் செய்வோம். பெருக்கலாக இருந்தால் பெருக்குவோம், வகுத்தலாக இருந்தால் வகுப்போம். அதுக்கு வந்துட்டு செய்யற ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துட்டு நாம ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ நமக்கு தெரியும் ஒரு திசை கொண்ட எண்ணை நாம எப்படி பெருக்குவோம் அப்படின்னு. அதாவது திசை கொண்ட எண்ணை எப்படி எழுதுவோம்னு நமக்கு தெரியும். பிராக்கெட்ல எழுதுவோம், நேர்மறைன்னு சொல்லி போட்டு எழுதுவோம். ஓகேவா? ரைட். திசை கொண்ட எண்களை பெருக்கும் போது ஃபர்ஸ்ட்டுக்கு நாம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, திசைகளை கருதாது, திசைகளை வந்துட்டு கருதாது, பிளஸ் ஆயிக்கா மைனஸ் ஆயிக்கன்னா வந்துட்டு திசைகளை பார்க்காம முதல்ல வந்துட்டு திசை கொண்ட எண்களை பெருக்குவோம். அதாவது 3 5 வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு 3ஐயும் 5ஐயும் நாம பெருக்கிடுவோம். பெருக்கினதுக்கு பின்னால ரெண்டு எண்களும் ஒரே திசையாக இருந்தால், ரெண்டும் வந்துட்டு பிளஸ்ஸா இருந்தாலும் சரி அல்லது ரெண்டும் வந்துட்டு மைனஸா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ஆன்சர் வந்துட்டு நேர்பெருமானமாக வரும். விடையை வந்துட்டு நாம நேர் திசையில போடுவோம். அல்லது வேறு வேறு திசையாக இருந்தால் விடை வந்துட்டு மறை திசையை கொண்டதாக இருக்கும். இது மட்டும்தான் இந்த பெருக்கல்ல உள்ள விஷயம். ஸோ அதை நாம வந்துட்டு இப்போ உதாரணத்துல பார்க்கலாம். ஸோ முதலாவது உதாரணம் பாருங்க பிள்ளைகள். 3ஐயும் 5ஐயும் பெருக்க சொல்லி வருது. நாம வந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, பெருக்க வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டு இலக்கங்களையுமே பெருக்கி போட்டுருவோம். பெருக்க வந்திருக்கிற இலக்கங்கள் என்னென்ன? 3 5. ஸோ 3ஐயும் 5ஐயும் பெருக்கி ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டுருவோம் 15 அப்படின்னு சொல்லி போட்டுட்டு தான் ரெண்டோட திசைகளையும் பார்ப்போம். ரெண்டினுடைய திசைகளும் ஒரே திசையாக இருந்தால் ஆன்சர் வந்துட்டு பிளஸ் ஆக வரும். ரெண்டு திசைகளும் ஒரே திசையாக இருந்தால் ஆன்சர் வந்துட்டு பிளஸ் ஆக வரும். ஸோ நம்ம பிளஸ்ஸை போட்டோம். ரெண்டு திசைகளும் நேராக இருக்கிறதுனால ஆன்சரும் நேராக வருது. ரெண்டு திசை இதை வந்து பாருங்க, ரெண்டாவது உதாரணத்தை ரெண்டு இலக்கங்களையும் ஃபர்ஸ்ட்டுக்கு பெருக்கி போடுவோம் 15 அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால ரெண்டோட திசைகளையும் பார்ப்போம். ரெண்டோட திசைகளும் மறையாக இருக்கு, அதாவது ஒரே திசையாக இருக்கு. இதுவும் மறையாக இருக்குது, இதுவும் மறையாக இருக்கு. அப்ப ஆன்சர் வந்துட்டு நேராக வரப்போகுது. மூன்றாவது உதாரணத்தை பாருங்க, ரெண்டு இலக்கங்களையும் பெருக்கி போடுவோம். ரெண்டு திசைகளையும் பாருங்க, ரெண்டு திசைகளும் வேறு வேறு திசைகளா இருக்குது. ஒன்று வந்து நேர் திசையாக இருக்குது, இன்னொன்று வந்து மறை திசையாக இருக்குது. இப்படி ரெண்டு திசைகளும் வேறு வேறு திசைகளாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய ஆன்சர் வந்துட்டு மறையாக வரப்போகுது. அதாவது இதை பார்த்தீங்கன்னு சொன்னா விளங்கும். ரெண்டு இலக்கங்கள்ல ரெண்டு இலக்கங்களும் ஒரே திசையாக இருந்தால் நேர் வரும். அதாவது அது நேர், ரெண்டு இலக்கங்களும் நேராக இருந்தாலும் நேர் வரும், மறையாக இருந்தாலும் நேர் வரும். அதாவது ரெண்டு திசைகளும் ஒரே இதா இருக்கணும். அல்லது மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு இலக்கம் நேராகவும் ஒரு இலக்கம் மறையாகவும் இருந்தால் விடை வந்துட்டு மறைதான் வரப்போகுது. ஸோ இது சம்பந்தமா நிறைய உதாரணங்கள் உங்களோட புக்ல இருக்குது. டவுட் உள்ளவங்க அதுகளை பார்த்து படிச்சுக்கொள்ள இருக்கும்.
ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ நம்ம இப்படி ஒரு உதாரணம் பார்ப்போம். அதாவது வந்துட்டு மூன்று இலக்கங்கள் பெருக்க வந்தா நாம என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு இலக்கங்களை நாம செய்வோம். நம்ம ரெண்டு ரெண்டு இலக்கத்தை தான் படிச்சிருக்கோம். அதாவது முதல் ரெண்டு இலக்கங்களை எடுத்து அது ரெண்டு இலக்கங்களையும் பெருக்குவோம். மூன்றையும் அஞ்சையும் பெருக்கணும் அப்படின்னு சொன்னா 15 அப்படின்னு சொல்லி வரும். அது ரெண்டினுடைய திசை என்ன வரும்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு திசைகளும் ஒன்றா இருக்கிறதுனால ஆன்சர் வந்துட்டு நேர்ல வரப்போகுது. ஸோ இப்போ நாம இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ஆன்சர் எடுத்துட்டோம், 15, நேர் 15. இப்போ இந்த நேர் 15 இந்த ரெண்டுக்கும் சேர்த்து நாம் எடுத்த பொதுவான விடையோட மிஞ்சிருக்கிற இந்த மூண்டை வந்துட்டு பெருக்கும். ஸோ -3 அதை வந்துட்டு பெருக்கும்போது ஸோ வந்துட்டு அதை பெருக்கும்போது ரெண்டு இலக்கங்களையும் பெருக்கி போடுவோம், 45 அப்படின்னு சொல்லி. ரெண்டுடைய அடையாளங்களின் பக்கம் ஒன்று நேராக இருக்குது, ஒன்று மறையாக இருக்குது. அதனால ரெண்டும் வேறு வேறு அடையாளங்களா இருக்கிறதுனால ஆன்சர் வந்துட்டு மறையாக வரப்போகுது. ஸோ இப்படிதான் செய்வோம் பெருக்கல். இது மாதிரி எத்தனை வந்தாலும் சரி இலக்கங்கள் பெருக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு இலக்கங்களா செய்வோம். முதல் ரெண்டு இலக்கங்களை செஞ்சு அதுக்குரிய ஆன்சர் எடுப்போம். அடுத்த ரெண்டு இலக்கங்களை செஞ்சு அதுக்குரிய ஆன்சர் எடுப்போம். அதுக்கப்புறம் ஆன்சர் எல்லாம் ரெண்டு ரெண்டா செஞ்சு போனோம்னு சொன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ரெண்டு திசை கொண்ட எண்களை வகுத்தல். நாம திசை கொண்ட எண்களை பெருக்கிறதுக்கு எப்படி பார்த்தோமோ அதே விஷயம்தான் வகுத்தல். அதாவது ரெண்டு திசைகளை கருதாம முதல்ல வந்துட்டு நாம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு இலக்கங்களையுமே வகுப்போம். வகுத்ததுக்கு பின்னால ரெண்டும் ஒரே திசையாக இருந்தால் வேறு அடையாளத்தையும், ரெண்டு வேற வேற திசையாக இருந்தால் மறை அடையாளத்தையும் போட்டு செய்வோம். பெருக்கலே மாதிரிதான் வகுத்தலும். ஆனா வந்துட்டு அங்க பெருக்குவோம், இங்க வகுப்போம். ஓகேவா? ரைட். ரெண்டு இலக்கங்கள் வந்துருக்கு, +10 +2 சொல்லி ரெண்டையும் வகுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்துட்டு ரெண்டு இலக்கங்களையுமே வகுத்து ஆன்சரை போடுவோம் 5 அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால ரெண்டோட திசைகளையும் செக் பண்ணுவோம். ரெண்டும் ஒரே அடையாளம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்குரிய ஆன்சர் வந்துட்டு நேராக வரும். இரண்டாவது பாருங்க, ரெண்டு இலக்கங்களை பிரிக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு இலக்கங்களையும் முதல்ல பிரிச்சு எழுதுவோம். 10 ரெண்டாவது பிரிச்சா 5. ரெண்டினுடைய அடையாளங்களையும் பார்ப்போம். மைனஸ், ரெண்டுமே ஒரே அடையாளமாக இருக்கிறதுனால ஆன்சர் வந்துட்டு பிளஸ் ஆக வரப்போகுது. அடுத்தது தந்திருக்காங்க ரெண்டு இலக்கங்களை பிரிக்க சொல்லி. ரெண்டு இலக்கங்களையும் பிரிச்சு முதல்ல எழுதுவோம் 5 அப்படின்னு சொல்லி. ரெண்டுமே வேறு வேறு அடையாளமாக இருக்குது. ஸோ அதனுடைய ஆன்சர் வந்துட்டு மறையாக இருக்க போகுது. அதாவது ரெண்டு ஒரே அடையாளங்கள் உள்ள இலக்கங்களை வந்துட்டு அது நேராக இருந்தாலும் சரி மறையாக இருந்தாலும் சரி அதனுடைய ஆன்சர் வந்துட்டு சமமாக தான் வரும். +10 +2 வந்தாலும் 5 தான் வருது. -10 -2 வந்தாலும் 5 தான் வருது. நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டியது ஒரே அடையாளம் இருந்தால் ஆன்சர் வந்துட்டு நேராக வரும். அடுத்து வந்து நீங்க வழமையாக செய்யற மாதிரி பெருக்கலாம் வகுத்தலாம் செஞ்சு போடுங்க. ஸோ இதே மாதிரி நம்ம உதாரணம் ஒன்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு மறை இலக்கங்கள் பிரிப்படுது. ஸோ -10 -5, அப்போ 10 5ஆல பிரிப்போம் ஃபர்ஸ்ட். அதுக்குரிய ஆன்சர் வந்துட்டு 2 அப்படின்னு சொல்லி போடுவோம். அதுக்கு பின்னால ரெண்டினுடைய அடையாளங்களையும் பார்ப்போம். ரெண்டும் ஒரே அடையாளம், அப்போ ஆன்சர் வந்துட்டு நேரன்னு சொல்லி போடுவோம். நாம அங்க ஒரு உதாரணம் பார்த்த மாதிரி மூன்று இலக்கங்களுக்கு ஒரு உதாரணம் பார்த்த மாதிரி இங்கேயும் ஒரு மூன்று இலக்கங்களுக்கு உதாரணம் பார்க்கலாம். +20 பிரிக்கணும் +4ஆல. அதே மாதிரி சாரி, இதுவும் ஒரு உதாரணம் தான். ப்ளஸ் 20 வந்துட்டு மைனஸ் 4 பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ 20 4 முதல்ல பிரிப்போம். பிரிச்சோம்னு சொன்னால் ஆன்சர் வந்துட்டு 5ன்னு சொல்லி வரும். அதுக்கு பின்னால் ரெண்டு அடையாளத்தையும் பார்ப்போம். ப்ளஸ்ஸும் மைனஸும் மாறி மாறி வந்துருக்கு. ஸோ ஆன்சர் வந்துட்டு மைனஸாக இருக்க போகுது, வேற வேற அடையாளங்கள் வந்ததுனால. இங்கே வந்துட்டு ஒரு 3 இலக்கங்களுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ஸோ ப்ளஸ் 20 மைனஸ் 5, அதை வந்துட்டு மைனஸ் 2 நேர் ரெண்டால பிரிக்கணும். ஸோ முதல்ல வந்துட்டு ரெண்டு இலக்கங்களை செய்வோம். 20 5ஆல பிரிச்சோம் அப்படின்னு சொன்னால் 4 வரும். அதுக்கு பின்னால ரெண்டு அடையாளங்களையும் பார்ப்போம், ப்ளஸ்ஸும் மைனஸும். ஸோ ரெண்டும் வேறு வேறு அடையாளம். அப்போ ஆன்சர் வந்துட்டு மைனஸாக வரப்போகுது. இப்போ ரெண்டு இலக்கங்களையும் பிரித்து பார்க்கக்கூடிய விடையை இந்த அடுத்துட்டு மைனஸ் 4. இப்போ எஞ்சி இருக்கின்ற இந்த இலக்கத்தை வந்துட்டு போட்டு பிரிப்போம். ஸோ ப்ளஸ் 2 இருக்குது. ஸோ மைனஸ் 4 ப்ளஸ் 2. ஸோ ரெண்டு இலக்கங்களையும் ஃபஸ்ட்டுக்கு பிரித்து எழுதுவோம். 4 ரெண்டால பிரித்தா 2, மைனஸ் ப்ளஸ் ரெண்டு வேறு வேறு அடையாளங்கள் வந்துருக்கு. அப்போ ஆன்சர் வந்துட்டு மைனஸாக இருக்க போகுது. ஸோ இது சம்மந்தமாக நிறைய கேள்விகள் உங்களோட புக்கில் இருக்குது. ஸோ அதில் செஞ்சு பாருங்கள். இதில் வேறு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் feel free to ask me. So thank you.